B twelve ஊசி வந்து நிறைய பேருக்கு குறைபாடாக தான் இருக்கும். அதுவும் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு நரம்பு பாதிக்கும். பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லி கை காலெலாம் மரத்து போகிற மாதிரி அல்லது ஒரு சுரியன்னு ஒரு குத்துற மாதிரி அந்த மாதிரி இருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த நரம்புகளில் வந்து சரியாக ரத்த ஓட்டம் போகலைன்னு அர்த்தம். பாதி போகுது பாதி போகலை. அப்போ அது சஃபர் ஆகுது, அது கஷ்டப்படுது. அதனால் வித்தியாசமாக நமக்கு வந்து அந்த உணர்வுகளை காட்டும். மரத்து போகும் அல்லது ஒரு நியூரோபதின் பெயின்னு சொல்லி பயங்கர வலி இருக்கும் சிலருக்கு, கால் காந்தும், தீவில பட்ட மாதிரி காந்தும். இதெல்லாம் சர்க்கரையை கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு பி டுவெல் ஊசி போட்டிங்கன்னா அது இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். பி டுவெல் ஊசி ஒரு வாரத்துக்கு ஒன்று போட்டால் போதும். அடிக்கடி ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு ரொம்ப குறைவாக இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஊசி ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு போட்டுக்கிட்டு அப்புறம் வா வாரத்துக்கு ஒன்று, பதினஞ்சு நாளைக்கு ஒன்று அப்படி போட்டால் போதும். போடணும் நமக்கு பி டுவெல் ஊசி. பி டுவெல் வந்து நமக்கு தேவை. இப்போ இது வந்து அந்த காலத்தில் பி டுவெல் வந்து சைனோகோபாலமின்னு வரும். இப்போ வந்து active form of B twelve methyl cobalamin அப்படின்னு வருது. அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா methyl cobalamin thousand five hundred milligram ஆயிரத்தி ஐநூறு மைக்ரோகிராம்னு போட்டிருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி உள்ள ஊசி வாரத்துக்கு ஒன்று போட்டுக்கலாம், நல்லது. அவங்களுக்கு ஒரு ஒரு வெல்பீயிங் இருக்கும், நல்லா உடலில் ஒரு சக்தி இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். மறுபடியும் எல்லா நரம்பு மண்டலத்துக்கு அது முக்கியமான ஒரு வைட்டமினாக இருக்கனால பி டுவெல் வாரத்துக்கு ஒன்று போட்டுக்கலாம்.
நன்றி நன்றி டாக்டர் அவர்களே. மேலும் நிகழ்ச்சியிலே நவாப் ஹுசேன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சிவ சண்முகவேல் சுந்தரம் அவர்கள் ஒரு மருத்துவ கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். தினமும் தியானம் செய்வதால் நோயின் தீவிரம் குறைய வாய்ப்பு உள்ளதா டாக்டர் என்று கேட்டிருக்கின்றார்.
எந்த நோய்ங்கிறத நீங்கள் சொல்லலை. அதாவது லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்ன்னு சொல்லி நம்ம வாழ்க்கை முறை மாற்றத்தினால உள்ள நோய்கள் வந்து குறையும். வாழ்க்கை முறை மாற்றத்தினால் வரக்கூடிய நோய்கள்னால் ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், அது ரிலேட்டடாக உள்ள இருதய வியாதிகள், அந்த டயபெட்டிஸ் ரிலேட்டடாக உள்ள வியாதிகள், இதெல்லாம் தியானம் பண்ணுறதுனால எதனால் குறையும்னா இந்த வியாதிகளை அதிகப்படுத்துறது வந்து அட்ரினலின்ங்கிற ஒரு ஹார்மோன். அட்ரினலின் சுரந்தால் கார்டிசோனுங்கிற ஹார்மோனை போய் தூண்டும், அது சுரக்கும். இதெல்லாம் உடலில் நிறையா வளர்சிதை மாற்றங்களை உண்டு பண்ணி உங்களுக்கு அந்த டிசீஸை சிவியர் ஆக்கும். அப்போ இந்த அட்ரினலினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு வந்து யோகா ஒரு பெஸ்ட்டு. நீங்கள் ஒரு டயபெட்டிஸ் இருக்குன்னா வாக்கிங் போகணும், அரை மணி நேரம் அதுக்கு ஒதுக்கிட்டு அதுக்கு மேலே இருக்க டைமுக்கு நீங்கள் வந்து தியானம் பண்ணிக்கலாம். சார் நான் எல்லா எக்ஸசைஸும் பண்ணுறேன் சார், தியானம் பண்ணுறேன் சார் அப்படின்னா அது போதாது. இதயத்துக்கு நீங்கள் லோடு கொடுக்கணும். உங்களுக்கு அந்த நீங்கள் வேகமாக நடக்கும்போது ஹார்ட் ரேட் கூடணும். ஹார்ட் ரேட்டு இப்போ சாதாரணமாக அறுபது எழுபது இருக்குன்னா அது நூறு நூற்றி பத்து அப்படி போகணும். அப்படி போகும்போது தான் இதயத்துக்கு ரத்த ஓட்டம் கூடும், இதய தசைகள் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நடக்க சொல்கிறோம். அதனால் நடக்கணும். அடிஷ்னலாக நீங்கள் வந்து யோகா, மற்ற பயிற்சிகள், தியானம் அதெல்லாம் ரொம்ப நல்லது. தியானம் வந்து உங்களுடைய அந்த அட்ரினலின் அந்த செக்ரேஷனை ரொம்ப குறைச்சிரும். அப்போ சிலருக்கு அந்த ஹார்ட் ரேட்டே கம்மியாகும். ஹார்ட் ரேட் சாதாரணமாக எழுபது எண்பது இருக்கும்ல, increase in heart rate by itself is a risk factor. நீங்கள் வந்து எழுபது எண்பது இருக்க வேண்டிய ஹார்ட் ரேட்டு ரெஸ்டிங்கில் வந்து நூறுக்கு மேலே இருக்குன்னா அவனுக்கு சீக்கிரம் ஹார்ட் ப்ராப்ளம் வரும். அதை எப்படி குறைக்கிறதுனா, நீங்கள் டெய்லி ரெகுலராக நடந்தீங்கன்னா உங்கள் இதயம் நல்லா அது நல்ல ஒரு ஹெல்த்தியாக வரும்போது, மசில்லாம் நல்லா ஹெல்த்தியாக வரும்போது இதயத்தின் அந்த இதயத்தினுடைய துடிப்பு ஒரு நிமிஷத்துக்கு அந்த எழு எண்பதுலேருந்து அப்படியே அறுபது கூட வரலாம். அறுபதுலேருந்து எழுபதுக்குள்ளே நிற்கும். அப்படி நிற்கும்போது நீங்கள் ரொம்ப நாள் இருக்கலாம். ஏன்னா இந்த ஹார்ட் பீட்டு மிச்சம் இல்லை. இப்போ எண்பது இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு இருபது பீட்டை நீங்கள் மிச்சப்படுத்துகிறீங்க. ஒரு நிமிஷத்துக்கு இருபது தடவை ஹார்ட்டுக்கு பீட்டை குறைக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு நாலு நிமிஷம் நீங்கள் கழிச்சுன்னா உங்களுக்கு இன்னொரு ஒரு நிமிஷம் கிடைக்கிது அடிஷ்னலாக. நாலு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் அடிஷ்னலாக உங்களுக்கு லைஃப் கிடைக்குது. இதுதான் கான்செப்ட். அதனால் தியானம் வந்து நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். அது வந்து ஒரு அடிஷ்னல் ஃபேக்டர். தியானத்தை மட்டும் பண்ணிவிட்டு டயபெட்டிஸ் இருக்கவங்களோ, ஹைப்பர் டென்ஷன் இருக்கவங்களோ, இதய நோய் இருக்கவங்களோ வாக்கிங் போகாமல் இருக்கக்கூடாது. Walking is a must, it's a king of exercise. அதனால தான் வாக்கிங்னு வச்சுருக்காங்க. நடந்துடணும். நடந்துட்டு அப்புறம் என்ன முடியுமோ அந்த மாதிரி நடக்கணும். ரொம்ப இதயத்தில் அந்த எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன்னு சொல்லுவோம், அந்த பவர்லாம் ரொம்ப இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் இருக்கவங்க நடக்கவே கூடாது. பாத்ரூம் மட்டும் போயிட்டு வந்து படுத்துக்கணும். மற்றவங்க எஜெக்ஷன் ஃப்ராக்ஷன்லாம் நல்லா இருக்குது, இதயத்தில் நீங்கள் பைபாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஸ்டென்ட் வச்சுருந்தாலும் சரி, நடக்கணும். நடந்து இதயத்துக்கு பயிற்சி கொடுத்தா தான் இதயம் சந்தோஷமாக இருக்கும். அதை சந்தோஷமாக வச்சுட்டு மற்ற தியானம் பண்ணிங்கன்னா இன்னும் சந்தோஷப்படும். அவ்வளோதான். அது.